புதன் பாருங்க, அந்த வீடு கொடுத்த புதன் உங்களுக்கு நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தை உட்காந்துருக்காரு. நல்லதுங்க. எப்படி கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அந்த கேந்திர யோகத்துல இருந்து குரு பகவான் பாக்குறார். எப்படி செவ்வாயும் ஒரு சிலர் தான் இங்க போயிருவாரு, உங்க ராசி அதிபதி இங்க போயிருவாரு. அதனால சொல்றேன், இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு லக்கு உங்களுக்கு, சரியான லக்கு. ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசியை எடுத்துக்கலாமா? ஏன்னா இவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுமா? கேட்டு பாருங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை மௌனமா இருப்பாங்க, ஆனா மனசுக்குள்ள பல சிந்தனை ஓடும், அப்படியே தூண்டிக்கிட்டே இருக்கும். விருச்சக லக்கணமா இருந்தாலும் சரி, விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, காது மூக்கு தொண்டை பல்லு வலி கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு செலவை பார்த்திருப்பீங்க, இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வழக்கை பார்த்திருப்பீங்க. நீங்க கேட்டுக்கோங்க. ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை இருக்கா மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. யார? விருச்சக ராசியை மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. இதுல ஏதாச்சும் அவங்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. சொந்தமா வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ சொத்தோ பூமியோ நம்ம வாங்கணுங்கிற வெறி உங்க மனசுக்குள்ள வரும். ஏதாச்சும் பொருளாச்சும் நம்ம வாங்கணும் என்ன தூண்டும். ஏன்னு சொல்லுங்க, குரு உங்க ராசி அதிபதியை பார்த்தாவே பொருள் நகையை சேமிக்க வைப்பார். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குருடைய சிப்பம் குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரி சன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரப்போகுது. எப்படி? பணமும் அறிவு ஞானமும் ஒண்ணு சேரக்கூடிய நாள் ஏப்ரல் மாசம் பத்தாம் தேதி வரை இந்த பலன் செம்ம ராஜ யோகத்துல இருக்குது. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக புதன் பகவான புத்திக்காரகன பிரம்மாண்டமான பயங்கரமான ராஜயோக கிரகத்தை ராகு பகவான பார்க்கிறார். இது பன்னிரண்டு ராசிக்கும் என்ன யோகம் இருக்கு நல்லா பாத்துக்கோங்க. புதன் பகவான் அறுபத்தி ஆறு நாட்கள் லாபஸ்தான் கால சக்கரத்தின் பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவாரு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு அறிவை காட்டக்கூடிய புதன், பணத்தை காட்டக்கூடிய குரு, ஒழுக்கத்தை காட்டக்கூடிய குரு, பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை காட்டக்கூடிய ராகு. இது எல்லாமே ஒரு யோகமா உடைய காலமா கண்டிப்பா வருது. அப்ப உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்தோடைய திசை நடக்குது, எந்த கிரகத்தோடைய புத்தி நடக்குது கண்டிப்பா பார்த்துட்டு பலனுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் இந்த யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி விருச்சக ராசி. இப்படி காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசி ரகசியமான ராசி இந்த ராசி. எப்படி பயங்கரமா ரகசியமா யோசிக்கக்கூடிய ஒரு ராசி இந்த விருச்சக ராசி சொல்றாங்க. ரகசியத்தை காக்கக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி எடுத்துக்கலாமா? ஏன்னா இவங்களுடைய மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உங்களால கெஸ் பண்ண முடியுமா? கேட்டு பாருங்க. விருச்சக ராசியை பொறுத்தவரை மௌனமா இருப்பாங்க, ஆனா மனசுக்குள்ள பல சிந்தனை ஓடும், அப்படியே தூண்டிக்கிட்டே இருக்கும். விருச்சக லக்கணமா இருந்தாலும் சரி, விருச்சக ராசியா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்த சொல்லாதனா சொல்ல மாட்டாங்க. சூப்பர் டைப் விருச்சக ராசிக்காரங்க.
போட்டியான வேலை, கஷ்டமான வேலை, இதெல்லாம் ஹார்ட் ஒர்க் அதிகமா ஒர்க்கை போட்டு உழைப்பை வெளியில காட்டக்கூடிய திறமை இந்த ராசிக்கு தான் அதிகமா இருக்கும். இந்த ராசி எட்டாவது ராசினால பயங்கரமான ஒரு விஷயம் உங்கள்ட்ட ரகசியம் இருக்குங்க. இதை வெளியில கொண்டு வந்தா உங்க பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. விருட்ச ராசியை பொறுத்த நீங்க கேட்டுக்குங்க, இப்படிதான் இவங்க இருப்பாங்க. இனிமேல் இந்த விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட யோகம் இருக்குது, இதுக்கான பதிவு தான். ஏன் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன் தெரியுங்களா? நல்லா பாருங்க. வீடு கொடுத்தவர் புதன். புதன் வந்து புதனோட வீட்டுல இருந்து குரு பகவான் அந்த புதன் பகவானே பாக்குறாரு. அதனாலதான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணேன். அதுவும் அறுபத்தி ஆறு நாட்கள் அவர் புதன் அங்கேயே இருக்காரு, ஒரே இடத்துல கும்பராசிலே இருக்காரு. அதுவும் ராகுவோட சேர்ந்திருக்காரு தெரியுமா? ராகுவோட சேர்ந்திருக்காரு. புதன் ராகு இணைவு. இதை குரு ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. ஏன் அந்த வீடியோ மெயினா நல்லா பாக்குறோம்னா, குரு பார்த்தா என்ன சொல்லுவாங்க, கோடி நன்மையில கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜாதகத்துல எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அது குரு பகவான் பார்த்தா தோஷத்தை நம்ம எடுத்துக்க கூடாது. அதனால எல்லாருமே பாருங்க, ஜாதகத்தை எடுத்து எடுத்தோடனே என்ன பார்ப்பாங்க தெரியுமா? குரு பகவான் எந்த இடத்துல இருக்காருன்னு தான் பார்ப்பாங்க. அந்த கிரகம் பார்க்கறதுனால இந்த வீடியோ எல்லாத்துக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி கண்டிப்பா விருச்சக ராசிக்கு இந்த சேனலை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் கண்டிப்பா பண்ணிங்க. குரு சுக்கிரன் ஜோதிடவே கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய ஆன்மீக தகவல் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறை ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கும் நல்லா தெரிஞ்சுக்கணும். குரு பகவான் உங்களுக்கு இருக்கிறது எங்கே? எட்டாம் இடத்துல. நல்லா தெரிஞ்சுக்கணும், எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. அடுத்து பாருங்க, புதன் பாருங்க, அந்த வீடு கொடுத்த புதன் உங்களுக்கு நாலாம் இடத்துல கேந்திர யோகத்தை உட்காந்துருக்காரு. நல்லதுங்க. எப்படி கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. அந்த கேந்திர யோகத்துல இருந்து குரு பகவான் பாக்குறார். எப்படி செவ்வாயும் ஒரு சிலர் தான் இங்க போயிருவாரு, உங்க ராசி அதிபதி இங்க போயிருவாரு. அதனால சொல்றேன், இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு லக்கு உங்களுக்கு, சரியான லக்கு பாக்குறாரு. அதனாலதான் நான் இவ்வளவு விஷயத்த நான் எடுக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நான் சொல்றேன், இந்த ரெண்டாம் வீட்டு எட்டாம் இடத்துல போனாவே பேச்சால சண்டை குடும்பத்துல வரும் பாருங்க. நீ விருச்ச ராசி கேட்டுங்களேன், இப்ப ஒன்றரை மாசமா பாருங்க, பொருளாதாரம் இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய பொருளாதாரம், வருமானம், அந்த பல்லு வலிக்கு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க. காது மூக்கு தொண்டை பல்லு வலி கண்டிப்பா இருக்கணும். இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு செலவை பார்த்திருப்பீங்க. இல்ல பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு வழக்கை பார்த்திருப்பீங்க. நீங்க கேட்டுக்கோங்க, ஏதோ ஒரு கேஸு பிரச்சனை இருக்கா மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. யார விருச்சக ராசியை மட்டும் நீங்க கேட்டு பாருங்க. இதுல ஏதாச்சும் அவங்க மறுப்பே சொல்ல மாட்டாங்க. எனக்கு ஒரு தடங்கள் வந்து இது எல்லாத்துக்கும் சொல்ல, நான் தயவு செய்து ஒரு பொது பலன் ஏமா பார்க்கணும் விருச்சக ராசிக்காரங்க. ஒண்ணும் இல்லைங்க, நீங்க இந்த மூன்று நட்சத்திரம் பிறந்திருப்பீங்க. என்ன நட்சத்திரம்? விசாக நட்சத்திரமா, அனுச நட்சத்திரமா, அடுத்து கேட்டை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, நேரம் எல்லாரும் ஒரே நேரத்துல நீங்க பிறக்கவே யாருனாலும் முடியாது. ஒருத்தர் காலைல பிறந்திருப்பாரு, ஒருத்தர் ஈவினிங். அவங்க பிறக்கும் போது அந்த லக்னம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும்.
அப்ப அந்த லக்னங்கள் மாறுபடும் போது அங்க பலனே மாறுபட்டுரும். ஒருத்தருடைய லக்னத்தை வச்சுதான் அவருடைய குணத்தை கேரக்ட் பண்ண முடியும். இவர் என்ன கர்மால பிறந்தா இவருக்கு எப்ப நல்ல நேரம் வரும், எப்ப கெட்ட நேரம் வரும், எதுல போகணும் எதுல போகக்கூடாதுன்னா உங்க ஜாதகத்தை வச்சு லக்ன அடிப்படை வச்சுதான் ஒரு பலனே சொல்ல முடியும். அதையும் இப்ப சுத்தி வரக்கூடிய இந்த கிரகம் இருக்கு பாத்தீங்களா, இப்ப சுத்தக்கூடிய கோச்சார கிரகத்தையும் ரெண்டையும் மேட்ச் பண்ணணும். அங்கே நல்லதா இருந்தா இங்க நல்லது நடக்கும், அங்கே கெட்டதா இருந்தா இப்ப அங்கே கெட்டது நடக்கும். அதனாலதான் எல்லா வீடியோலையும் நான் என்ன சொல்றேன், குரு சுக்கிரன் ஜோதிட டிவில ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நான் அழுத்திக்கிட்டே இருக்கேன், வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப எல்லாமே யோகமா வருது. நல்லா தெரிஞ்சுங்க. பணமும் அறிவும் பிரம்மாண்டமும் இணையுது பாருங்க. இது சரியாந்திர யோகம். யார் ஜாதகத்துல குரு புதன் ராகு நல்லா இருக்கும் அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன். அதான் சொல்லல, குரு பார்த்தால் கோடி நன்மை கொடுக்க நீங்க எடுக்க பணமோ பொருளோ நகையோ வரவோ நீங்க பார்க்க ரெடியா இருக்கு. சரியாந்திர ராஜயோகம். அதனாலதான் அந்த வீடியோ மிக நான் அதிகமா பதிவு பண்ணக்கூடிய விஷயமே. ஏன்னா எங்களுக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு, நீங்க கேட்டுக்கோங்க. எப்படி கடன் பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை. விருச்சிக ராசிக்காரங்க வீடு வீடு வீட்லயோ வண்டிலேயோ வாகனத்திலேயோ செலவு வந்துச்சா மட்டும் நீங்க கேட்டு பாருங்க, அவங்க எதுவுமே மறுப்பே சொல்ல மாட்டாங்க, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு ஒரு மனக்குழப்பம் மட்டும் நீங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும் இருக்கான்னு கேட்டு பாருங்க. இப்ப அதிக குழப்பத்துல உள்ள ஒரே ராசி விருச்சகம், விருச்சகம், விருச்சகம். மன தடுமாற்றத்துக்கு போனது நீங்க நீங்க நீங்க. பொருளாதாரம், வருமானம், வேலை, தொழில், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை எல்லாமே பார்த்தது இந்த ராசிக்குள்ள இருந்துச்சு. ஏன் இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசி. நிரந்தரமா நல்ல வேலை கிடைக்காம எவ்வளவு நாள் அலைகிறாங்க தெரியுமா விருச்சக ராசி? நீங்க கேட்டுக்கோங்க. வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க அங்கே விசா பிரச்சனை, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, தொழில ஒரு மந்தமான தன்மை, உடம்பு ஆரோக்கியத்துல இப்ப ரீசெண்டா ஒரு மாசத்துக்குள்ள மருத்துவ செலவு பண்ணிருப்பாங்க பாருங்க, கேட்டு பாருங்க. தாய்மாம் உறவு, கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. இப்ப ஏன் நல்லது நடக்குன்னா உங்க ராசி அதிபதி குரு பார்த்துருவாரு. உங்க ராசி அதிபதி எப்போ ஒரு சிலருக்கு அங்கேயும் போயிடுறாரு, அவர் செவ்வாய் அங்கேயும் போய் நேரா போய் கனெக்ட் ஆயிடுவாரு. அப்ப அந்த செவ்வாயை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. யாரு? குரு பகவான் பார்ப்பாரு. அப்ப நல்ல யோகம் தேடி வரும். என்ன யோகமா வரும்? உங்க என்ன மனசுல இப்ப என்னமா ஓடுது? நான் ஓப்பனா சொல்றேன். சொந்தமா வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ சொத்தோ பூமியோ நம்ம வாங்கணுங்கிற வெறி உங்க மனசுல வரும். ஏதாச்சும் பொருளாச்சும் நம்ம வாங்கணும் என்ன தூண்டும். ஏன்னு சொல்லுங்க, குரு உங்க ராசி அதிபதியை பார்த்தாவே பொருள் நகையை சேமிக்க வைப்பார். அப்ப எதுல ஒரு வழக்குல ஜெயிக்க போறீங்க, இடமோ சொத்தோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு ஏதோ ஒரு கேஸ் பச்சா இப்ப ஜெயிப்பீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், அது எந்த ஒரு கேஸா இருக்கட்டும், திருமணமோ ஏதாவது ஒரு தரங்களா இருக்கும், கண்டிப்பா நல்ல யோகம் வரும். இப்ப பண்ணுவீங்க பாருங்க நிறைய திருமணத்தை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரும். ஏன் காதல் திருமணம் தெரியும் கைக்குடி வரும் சொல்லுங்க? இங்க யார் இருக்குது? புதனா? புதன் உங்களுக்கு எட்டாம் எத்தனாம் வீட்டு பதினோராம் வீட்டு அதிபதி வருவாரா? உங்க ஆசையை ஜெயிக்கக்கூடிய கிரகம் புதன் தான். அந்த புதனை குரு பகவான் சொந்த வீட்டுல இருந்து பாக்குறாரா?
நேரா உங்க ஆசைப்பட்ட பெண்ணோ காதல் திருமணமோ குழந்தை பாக்கியம் எல்லாமே கைகூடி வரும், வந்தே திரும்ப. இதுல மாற்று கருத்தே கிடையாது. வழக்கு, திருமணம், குழந்தை ரெண்டுக்குமே ரைட். நீங்க எதை வேணா மூவ் பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். வீடு இடம் மூவி வாங்கினா வாங்க. சகோதர சகோதரர் நல்லா இருக்கும். அதே மாதிரி நிரந்தர வெளிநாடு வெளியில வேலை பார்க்குற அனைவருக்கும் ப்ரொமோஷன் தேடி வரும். ஏன் வெளிநாட்டுல உள்ளவங்க மட்டும் இப்ப அதிகமா எடுத்தோன்னே வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், இப்ப சொல்றேன். வெளிநாட்டுல எத்தனை கம்பெனிக்கு நீங்க முயற்சி பண்ணாலும் சரி வேலைக்கு இப்ப வேலை பாருங்க, கண்டிப்பா கிடைக்கும் பாருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்காருங்க, வெளிநாடு எட்டாம் இடம் தாங்க. நேரம் நாலாம் இடத்தை பாக்குறதுங்க. இப்ப வெளிநாடுனா எட்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்த்தா வெளிநாடு நாலு நாலு எட்டு பன்னெண்டு தாங்க வெளிநாடு. அப்ப வெளிநாடு யோகம் தெரியும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை ஒரு குரு பாக்குறாரு. அப்ப வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாற வைப்பாரு. இல்ல வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் வெளிநாட்டுல உள்ளவங்க கொடுத்துருவாரு. இது கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நடக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் பாருங்க, அரசாங்க வேலை சூப்பரா கிடைக்கும் பாருங்க. தனியார் நிறுவனத்துக்கு ப ப நிறைய கம்பெனி நீங்க மூவ் பண்ணுவீங்க, பெருசா ஒரு பதவி தலைமை பொறுப்பு பண்ணி மூவ் பண்ணுவீங்க. இப்ப மூவ் பண்ணி பாருங்க, நீங்க கிடைக்கலாம் திருப்பி கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ கிடைக்கும். ஏன்னா புதனும் அங்கேதான் பாக்க பத்தாம் இடத்தை பாக்குறாரு, ராகும் அங்கேதான் பாக்குறாரு, செவ்வாயும் இங்க பத்தாம் இடத்தை பாக்குறப்ப புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ தேடி வரும். சொத்து, வீடு, புகழ், அந்தஸ்து, கௌரவம், வேலை சூப்பராகும். உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி மருத்துவ செலவு பத்தி கவலைப்படாதீங்க, மருத்துவ செலவு வராது. எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஏதோ பெருங்கொண்ட பணம் இப்ப உங்களுக்கு கண்டிப்பா அந்த குருவுடைய பார்வையால கிடைக்க போது, இதை விட்டுறாதீங்க. கரெக்டா அறிவை யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. பெண்களுக்கு மிக வெற்றி வந்துடும். அதே மாதிரி பாருங்க, இப்ப லாட்ரி சீட்டு அடிச்சா அடிச்சுக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த அந்த சொல்ற அறுபத்தி ஆறு ஏப்ரல் மாசம் பத்தாவதுக்குள்ள பாருங்க, பெருங்கொண்ட பணத்தொகை உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. நீங்க செக் பண்ணி கண்டிப்பா கிடைக்கும் வெளிநாட்டுல உள்ளவங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவா. மெயினா ஆசிரியர் வேலை பாக்குறவங்க, அடுத்து மருத்துவர்கள், ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் செம்மையா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டுலாம் பயங்கரமா இருக்கும். மருத்துவத்துறை நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க நல்லா இருக்கும். இந்த ஹார்ட் ஒர்க்கை பார்க்க நல்லா இருக்கும். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வரும். பெண்களுக்கு சூப்பராக இருக்கும். வக்கீல் துறை, அதாவது கருப்பு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குற எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வருதுல ஸ்ட்ரைட்டா எடுத்தவனே, அதாவது விசாரணை பலன் எதுவுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணமும், அனுசரிச்ச குணமும், தன்மையான குணமும், ஒழுக்கமான குணமும் சூப்பரா இருக்கும். நீ விசாகத்துல பிறந்தா இந்த குணம் அதிகமா நல்ல ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இனிமே நல்ல நேரம் நெருங்குது. விசாகத்துல பிறந்த அனைவருக்குமே சூப்பரா இருக்கு டைமிங். படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே நல்ல யோகம் தேடி வருது ராஜா, விட்டுறாதீங்க. விசாகத்துல பிறந்தா இனிமே எதையுமே விட்டுறாதீங்க, எல்லாமே நல்ல நேரமா நெருங்கிக்கிட்டே வரும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய ரெடியா விசாகத்துல பிறந்தவங்க. ஏன்னு சொல்லுங்க, குரு பகவான் நேரா உங்க ராசி அதிகை பாக்குறப்ப வீடோ வண்டியோ வாகனமோ சொத்து வாங்க முடியும். ஏன்னா ரொம்ப கடன் பகை பொருளாதார பிரச்சனை ரொம்ப கஷ்டப்படுறது ஏன்னா விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க தான். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே விசாக நட்சத்திரத்துல தான். இப்ப எல்லாமே டோட்டலா யோகமா வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். விசாகத்துல பிறந்தா எல்லாமே நல்ல நேரமா நெருங்கி வரும் பாத்துங்க.
அடுத்து அனுசத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கு உங்கள்ட்ட. கண்டிப்பான கடுமையான உழைப்பாள்கள், நல்ல ஒரு மைண்ட் மைண்டை ஷார்பா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அனுசத்துல பிறந்தவங்க அனைவருக்கும் சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா தேடி வருது. வேலை உத்தியோகத்துல, தொழிலையோ, வருமானத்திலையோ, பொருளாதாரத்திலையோ பயங்கரமான ஒரு லெவலுக்கு நீங்க போக போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இனிமேதான் நல்ல நேரமே நெருங்கி வருது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. எடுத்த காரியம் வெற்றி. ஏன்னா வேலை உத்தியோகத்தையும் பொருளாதாரத்தையும் வருமானத்தையும் இட பிரச்சனை எல்லாமே தரங்களை பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றம் தேடி வரும். அடுத்து கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. நீங்க எடுத்துக்கங்க, கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி. நிறைய பேர் ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு துறை, இந்த துறை எல்லாமே ஒரு சுறுசுறுப்பான வேலை எல்லாமே இவங்க அழகா பார்ப்பாங்க. இனிமேதான் நல்ல நேரமே நெருங்கி வருது, பார்த்துக்கோங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க, எல்லாமே கமிஷன் யோகம் நல்லா இருக்கும், எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கேட்ட அனைவருக்குமே கோட்டை கட்டி வாழக்கூடிய குணம் கண்டிப்பா வரும். அரசியல், அரசாங்கம், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரான யோகம் இருக்கு பார்த்து. இனிமேதான் நல்ல நேரமே வருது. எது வந்தாலும் சரி பயங்கரமான யோகம் கண்டிப்பா உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் எல்லாமே தேடி வருங்க. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. ஆனா வீடு இடம் பூமியை வாங்க பாருங்க. ஏதோ ஒரு செலவு ஒரு செலவு பண்ண போறீங்க, அது நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு.